எல்லாருக்கும் வணக்கங்க. கரூரில் இருக்கிற chakkarathazhvar kovil எங்கே இருக்குது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. chakkarathazhvar kovil வந்து மார்க்கெட் பக்கத்தில் இருக்குங்க. இந்த chakkarathazhvar kovil இருக்கிறது கரூர் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாருக்கும் நான் இன்றைக்கி தெரியப்படுத்துகிறேங்க. கரூர் மாரியம்மன் கோவிலில் சுற்று பிரகாரத்தில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு சந்து வரும். அதில் ஸ்ட்ரைட் வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகிற இடம் தாங்க இந்த கோவில் இருக்குது. பாருங்கள், இந்த கோவிலேருந்து இப்படியே நீங்கள் மார்க்கெட்டுக்கு போயிடலாம். காமராஜ் மார்க்கெட் வந்து இந்த சந்துக்குள்ளே போனால் குட்டியோண்டு சந்து இருக்குது பாருங்கள். இந்த சந்தில் போனால் கரூர் மார்க்கெட்டில் ஜாயிண்ட் ஆயிருங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறதான் கரூர் பெரிய மார்க்கெட்டுங்க, க காமராஜ் மார்க்கெட். நாங்கள் போனது வந்து சண்டேங்கிறனால கொஞ்சம் வெறிச்சோடி இருந்துச்சு. நீங்கள் கடைவீதியில், அதாவது ஜவஹர் பஜார்லேருந்து வந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் உள்ளே திரும்பி வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள் ஒரு குட்டியோண்டு சந்து கட் ஆகுது. இந்த சந்துலேயே இந்த இந்த எட்ஜ்லேயே பாருங்கள் கோவில் இருக்குது. இந்த chakkarathazhvar kovil சிறப்பு என்ன அப்படின்னா பல நூற்றாண்டுகள் பழமையானதுங்க. இந்த கோவில் கட்டி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகுதுங்க. இந்த கோவிலில் பௌர்ணமி பூஜை எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. நீங்கள் கரூரில் கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சக்கரத்தாழ்வாரை நீங்களும் ஒரு முறை தரிசனம் பண்ணுங்கள். இந்த கோவில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் ஒரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.